உங்க ஜாதகத்துல இணையக்கூடாத கிரக அமைப்புகள் பார்ட் த்ரீ. ஸோ உங்க ஜாதகத்துல இரண்டு கிரக இணைவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இணைவுகள். அதுல ஒன்று சனி, மற்றொன்று குரு. சனி மற்றும் குரு உங்களுடைய ஜாதகத்துல இணைந்திருந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது அமையும். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது குரு அப்படின்னா அதுல தாமதத்தை கொடுக்கக்கூடியது சனி. ஸோ இந்த இரண்டு இணைவு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ வாழ்க்கையில ரொம்ப போராடி போராட்டத்திற்கு பிறகு வெற்றி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னா இந்த இரண்டு இணைவுகளை நாம் எடுத்துக்கலாம். கஷ்டப்பட்டு ஆனால் வாழ்க்கையில கட்டாயமாக ஒரு முன்னேற்றத்தை அடைவாங்க. அதுவும் வாழ்க்கையில ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம். ஸோ ஒரு தேர்ட்டி த்ரீல ஒரு பூஸ்ட் கிடைக்கும், அடுத்து ஒரு ஃபார்ட்டி டூவில் ஒரு பூஸ்ட் கிடைக்கும், அடுத்து ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிற போது ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. ஸோ வாழ்க்கையில் பெரும் பகுதியை கஷ்டத்திலே செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி குரு இணைவு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நாம் அடுத்த ஒரு மோசமான கிரக இணைவு என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபாலோ பண்ணிட்டு தொடர்ந்து வாருங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.